ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நல்லா சாஃப்டான பாசிப்பருப்பு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சுவையான பூரண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நாம் பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பாசிப்பருப்பு தேங்காய் பூரணம் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு கடாயில் ஒரு கப் பாசிப்பயிறு போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். அரை வேக்காடாக தான் வேக வைக்கணும். நல்லா வேகட்டும். பாசிப்பருப்பு வெந்துருச்சு. இப்போ வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரை வேக்காடாக தான் வேகணும். கடாயில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதுங்க, நமக்கு பாகு வரணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ அவிச்சு வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். நல்லா அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். கொழுக்கட்டை செய்ய மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ தண்ணி அடுப்பில் வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இது பச்சரிசி மாவு, வீட்டிலையே அரைச்சி வறுத்த மாவு. தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உப்பு கரையிற அளவுக்கு கிண்டிக்கலாம். நல்லா சூடாக இருக்கும். கரண்டியை வச்சு கிண்டிக்கணும். இந்த மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிண்டிக்கணும். தண்ணி ஆயிடுச்சுன்னா மாவு சேர்க்குற மாதிரி ஆயிரும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு உருண்டை மாவு எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி கையால் நல்லா தட்டிக்கணும். இந்த மாதிரி மெல்லிசாக தட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி மெல்லிசாக நல்லா தட்டிட்டு பூரணத்தை எடுத்து நடுவில் வச்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி மடக்கி விட்டுறணும். மடக்கிட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கணும். பாருங்கள், ரொம்ப அழகான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அச்சே இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம கையாலேயே செஞ்சுருக்கோம். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம்.
இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா சூடானதும் இட்லி தட்டை உள்ளார வச்சிடலாம். வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு எட்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். சரியாக எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான டேஸ்டியான பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பாருங்கள், கொழுக்கட்டை எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. சுவையான பூரண கொழுக்கட்டை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.